அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் முழுமையான தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் இராணுவம் வான்வழியாகவும் தரைவழியாகவும் தொடர் தாக்குதலால் காசாவில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருப்பதாக அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் தொடர் தாக்குதல் காரணமாக அனைத்து மருத்துவமனைகளும் செயலிழந்த சூழ்நிலையில் இறுதியாக செயல்பாட்டு வந்த இந்தோனேசியா மருத்துவமனையும் இஸ்ரேல் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டுக்கு வந்துள்ளமையால் அங்கு மருத்துவ சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் மருத்துவம் செய்ய முடியாத இக்கட்டான நிலைமைக்குள்ளாகி இருப்பதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவம் காசாவில் பல்வேறுபட்ட கட்டமாக தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்தி வந்த சூழ்நிலையில் தற்போது காசா முழுவதும் முழு அளவிலான இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. வடக்கு காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளை நோக்கி இஸ்ரேல் இராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் பாலஸ்தீன மக்கள் பெருமளவில் கொன்று குவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்தோனேசிய மருத்துவமனையும் இஸ்ரேல் இராணுவத்தினரால் இறுதியாக இலக்கு வைக்கப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு செயலிழக்க செய்யப்பட்டுள்ளது. காசாவின் வடக்கு பகுதியில் இருந்த பிற மருத்துவமனைகளை ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவம் சுக்குநூறாக சேதமாக்கியுள்ள சூழ்நிலையில் இந்த மருத்துவமனையில் மட்டுமே காயமடைந்தோருக்கும் பாதிக்கப்பட்டோருக்கும் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இப்போது அந்த மருத்துவமனையும் இஸ்ரேல் இராணுவத்தினரால் முடக்கப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் காசா மக்களின் நிலைமை மிகவும் துயரமாக மாறியிருப்பதாக பல்வேறுபட்ட தரப்பினரும் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேல் உடனடியாக கொடூரமான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என பல நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் தொடர்ச்சியாக அறிவிப்பை மேற்கொண்டு வந்தாலும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூர தாக்குதலை காசாவில் அரங்கேற்றி வருவதாக பலரும் கவலை வெளியிட்டுள்ளார்கள். நெதர்லாந்து, டென்மார்க், ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் அவர் விமானம் மூலம் ஐரோப்பா சென்று மேற்கண்ட மூன்று நாட்டு தலைவர்களுடன் சர்வதேச விவகாரங்கள் குறித்து முக்கிய பேச்சு நடத்தவுள்ளார். இந்த சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு அவர் இருபத்தி நான்காம் தேதி இந்தியா திரும்புவார் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்திய நிலைப்பாட்டை எடுத்துரைக்க ஏழு எம்பிக்கள் தலைமையில் அனைத்து கட்சி எம்பிக்கள் அடங்கிய குழுக்களை வெளிநாடுகளுக்கு மத்திய அரசு அனுப்பியுள்ளது. ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழு Saudi Arabia, Kuwait, Bahrain, Algeria ஆகிய நாடுகளுக்கும், வைஜெயந்த் பாண்டா தலைமையிலான குழு பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கும், சசி தரூர் தலைமையிலான குழு அமெரிக்காவுக்கும், கனிமொழி தலைமையிலான குழு ரஷ்யாவுக்கும், ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான குழு ஆப்பிரிக்க வளைகுடா நாடுகளுக்கும், சுப்ரியா சுலே தலைமையிலான குழு ஓமன், கென்யா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளுக்கும் செல்ல உள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் அமைச்சர் ஜெய்சங்கரின் ஐரோப்பிய பயணமும் இந்தியாவின் ராயதந்திர செயற்பாட்டில் முக்கியத்துவம் பெறுவதாக பலரும் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் மத்திய பகுதியில் திடீரென பயங்கர சூறாவளி தாக்கியதால் பலர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த சூறாவளியின் தாக்கத்தால் அமெரிக்காவின் கெண்டக்கி, மிசோரி மாகாணங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மிசோரி மாகாணத்தில் செயின்ட் லூயிஸ் நகரில் மட்டும் ஐயாயிரம் கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளது. சூறாவளி தாக்கியதால் ஏராளமான வீடுகள் இடிந்து விழுந்துள்ளது. மரங்கள் முறிந்து விழுந்ததில் சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் சேதமடைந்தன. பல இடங்களில் மின்சாரம் பாதிக்கப்பட்டது. மின்சார விநியோகத்தால் ஏற்பட்ட தடையில் மூன்று லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் மீட்புப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டது. இந்த சூறாவளி தாக்குதல் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் தற்போது வரை கெண்டகி, மிசோரியில் மீட்புப் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த சூறாவளியால் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்திருப்பதுடன் பலர் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மீட்புப் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இடிந்த கட்டிடங்கள் மற்றும் உருக்குலைந்த கட்டிடங்களின் கீழே சிக்கியவர்கள் மீட்கப்படாத காரணத்தினால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என மீட்புப் பணியகம் தெரிவித்துள்ளது. புதிய போப்பாண்டவராக பதவியேற்றார் பதினான்காம் லியோ. வாடிகனில் லட்சக்கணக்கானோர் முன்னிலையில் புதிய போப் பதினான்காம் தேதி பதவியேற்றுள்ளார். உலகம் முழுவதும் உள்ள நூற்றி நாற்பது கோடி கத்தோலிக்கர்களின் தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். எனவே புதிய போப்பாண்டரை தேர்வு செய்வதற்கான கார்டினல் கன்க்ளேவ் எனப்படும் மாநாடு நடைபெற்றது. இதில் வட அமெரிக்காவை சேர்ந்த கர்னல் ராபர்ட் பிரான்சிஸ் பிரவோஸ்ட் என்ற கத்தோலிக்கர்களின் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் போப் பதினான்காம் லியோ என அழைக்கப்படுவார் என்று கார்டினல்கள் அறிவித்தனர். பின்னர் புதிய போப்பாண்டவர் பதினாலாம் லியோ பால்கனியில் தோன்றி அங்கு கூடியிருந்த மக்களுக்கு ஆசி வழங்கி பேசினார். அப்போது இத்தாலிய மொழி மற்றும் ஸ்பானிஷ் மொழி ஆகியவற்றில் போப் லியோ பேசினார். இதைத் தொடர்ந்து போப் லியோ தனது முதல் திருப்பலியின் தொடக்கத்தில் கார்டினல்கள் முன்னிலையில் முதல் முறையாக ஆங்கிலத்தில் உரையாற்றினார். இந்நிலையில் வாடிகனில் லட்சக்கணக்கானோர் முன்னிலையில் புதிய போப்பாக பதினான்காம் லியோ நேற்றைய தினம் பதவியேற்றுள்ளார். போப் பதினான்காம் லியோவுக்கு போப்பின் அதிகாரத்தை குறிக்கும் வகையில் மீனவ மோதிரம் அணிவிக்கப்பட்டது. பதவியேற்பின் போது போரால் பாதிக்கப்பட்ட காசா, உக்ரைன் மக்களுக்காக போப் பதினான்காம் லியோ சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டார். அத்துடன் காசா, உக்ரைன் இரண்டு பகுதிகளிலும் போரை உடனடியாக நிறுத்துமாறு அந்நாடுகளுக்கு கோரிக்கை விடுத்தார். புதிய போப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உட்பட பலர் பங்கேற்றுள்ளார்கள். போப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் இந்திய சார்பில் மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் நாராயண் சிங் பதவியேற்றதுடன் பல்வேறுபட்ட உலக நாடுகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டுள்ளார்கள்.
இலங்கையில் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டதை நினைவுகூரும் தமிழின படுகொலை நினைவேந்தல் நாளில் நேற்றைய தினம் கனேடிய பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிப்பதாக அந்நாட்டின் பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். தமிழின படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு கனேடிய பிரதமர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். குறித்த ஊடக அறிக்கையில் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, இலங்கையில் ஆயுதப்போர் முடிவடைந்து இன்றுடன் பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டன. இருபத்தி ஆறு வருடங்களுக்கும் அதிகமாக நீடித்த இந்த போரில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த தமிழின படுகொலை நினைவேந்தல் நாளில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்துள்ள சமூகங்களையும் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூர்கின்றோம். அத்துடன் தமது அன்புக்குரியவர்களின் நினைவுகளை சுமக்கும் கனேடிய தமிழ் சமூகத்தையும் கனடாவின் பல பகுதிகளிலும் திட்டமிட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நாமும் ஏற்றுக்கொள்கின்றோம். பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ச்சியாக ஆதரிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நினைவேந்தல் நாள் கடைபிடிக்கும் போது துணிவுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் நீடித்திருக்கும் அமைதிக்கான செயற்படுவதற்கான உறுதிப்பாட்டையும் அது பலப்படுத்தட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த இனப்படுகொலையை செய்தவர்கள் உரிய முறையில் தண்டிக்கப்படாமை மக்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இனப்படுகொலையாளிகள் குறித்த தண்டனை குறித்து இந்த உலகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நியூயார்க்கில் அமைந்துள்ள புருக்லின் பாலத்தின் மெக்சிகோ கடற்படை கப்பல் மோதியதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். உலகளாவிய நல்லெண்ண சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருந்த மெக்சிகன் கடற்படை பாய்மர கப்பல் சனிக்கிழமை இரவு நியூயார்க்கில் உள்ள புருக்லின் பாலத்தின் மீது பயங்கரமாக மோதியது. இந்த சம்பவத்தில் இரண்டு பேர் பலியானார்கள். பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் விபத்தில் கப்பலின் மூன்று கம்பங்களும் உடைந்து சேதமடைந்தன. இதுகுறித்து மெக்சிகன் கடற்படை சமூக ஊடகங்களில் வெளியிட்ட பதிவில் கப்பலில் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் அவர்களில் பத்தொன்பது பேர் உள்ளூர் மருத்துவமனைகளில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் மூன்று பேர் கடுமையான காயங்களுக்குள்ளாகி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இருப்பினும் யாரும் தண்ணீரில் விழாததால் மீட்பு நடவடிக்கைகளுக்கு தேவை ஏற்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நியூயார்க் நகர மேயர் எரிக் ஆடம்ஸ் எக்ஸ் தளத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பழமையான பாலம் பெரிய சேதத்திலிருந்து தப்பியதாகவும் கப்பலிலிருந்து இருநூற்றி எழுபத்தி ஏழு பேரில் இருவர் பலியாகிவிட்டனர், மேலும் இருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விபத்து குறித்த விசாரணை நடைபெற்று வருகின்றது. இதனிடையே அந்த கப்பல் நியூயார்க்கிலிருந்து ஐஸ்லாந்து நோக்கி சென்று கொண்டிருந்ததாக நியூயார்க் காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் போர் தொடங்கிய பின்னர் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா நேற்றைய தினம் நடத்தியுள்ளது. கீவ், டினிப்ரோ, பெட்ரோஸ் மற்றும் பல்வேறுபட்ட டொனாஸ் பகுதிகளை குறிவைத்து ஒரே இரவில் இருநூற்றி எழுபத்தி மூன்று ட்ரோன்களை தாக்கியிருக்கின்றது. இந்த ட்ரோன்களில் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை உக்ரைன் விமானப்படை இடைமறித்த போதிலும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் உக்ரைனின் உட்கட்டுமானங்கள் பல்வேறுபட்ட பகுதிகளை தாக்கி பெரும் சேதங்களை ஏற்படுத்தியதாக உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் இரண்டு சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் பல கட்டடங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையே நேரடி பேச்சுவார்த்தை அண்மை சில தினங்களுக்கு முன்பாக துருக்கியில் நடைபெற்றுள்ள சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்து சில மணி நேரங்கள் முடிவடைவதற்குள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு தீர்மானம் ஏற்படலாம் என்று பலரும் கருதியிருக்கும் சூழ்நிலையில் இந்த தாக்குதல்கள் அந்த நம்பிக்கையை தகர்ப்பதாக உலக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேலிய விமான நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என கவுதிப்படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. காசாவில் கட்டுக்கடங்காமல் செல்லும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக ஏமனின் கவுதிப்படை இஸ்ரேலின் பெங்கூரியன் விமான நிலையம் மற்றும் பிற விமானங்களை குறிவைத்து இராணுவ தாக்குதலை நடத்தும் என்று மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இது காசா பகுதிக்கு எதிரான சியோனிச தீவிரம் மற்றும் ஏமனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு மற்றும் இந்த விமான நிலையம் மற்றும் பிற விமான நிலையங்கள் மீது தடை விதிக்க ஏமன் தலைமையின் முடிவின் தொடர்ச்சியாகும். கூடுதலாக கடற்படை தடை மற்றும் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டு காசா மீதான முற்றுகை நீக்கப்படும் வரை நாம் முழுமையாக இஸ்ரேலிய வான்வெளியை மூடும் வகையில் தாக்குதல்களை தீவிரப்படுத்த உள்ளதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. சர்வதேச விமான நிறுவனங்கள் மற்றும் பயணிகள், குறிப்பாக வெளிநாட்டினர் தங்கள் பாதுகாப்புக்காக வெளியேறுமாறு அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசா மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை தொடங்கிய பின்னர் பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனர்கள் மீதான இனப்படுகொலையை கண்டித்தும் கவுதிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலை பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.